உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
வாழப்பாடி வடக்கு ஒன்றிய செயற்குழு கூட்டம் இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு எதிர்வரும் அக்டோபர் இரண்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் மேதகு எழுச்சித்தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களின் தலைமையில் நடைபெறுகின்ற மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து பேளூர் தனியார் திருமண மண்டபத்தில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் பெ. வேல்முருகன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியின் முன்னிலையாக ஒன்றிய பொருளாளர் காளியப்பன், ஒன்றிய துணை செயலாளர் இளையராஜா, கலைராஜா, மகளிர் விடுதலை இயக்க ஒன்றிய செயலாளர் இளங்கோ பெரியம்மாள், ஒன்றிய அமைப்பாளர் முனியப்பன் வரவேற்புரையாற்றினார். மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, முன்னாள் மண்டல செயலாளர் நாவரசன், மாவட்ட செயலாளர் தெய்வானை, மாவட்ட துணை செயலாளர் மாதேஸ்வரி, மகளிர் அணி மாவட்ட செயலாளர் செங்கதிர், மாநில துணை செயலாளர் காசி விஸ்வநாதன் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக சேலம் நாமக்கல் மண்டல துணை செயலாளர் நாராயணன், மாவட்ட அமைப்பாளர் வேல்மணி, we. C. Kannan, Belur Perur செயலாளர் வேல்முருகன், பேரூர் பேளூர் பொருளாளர் அபிப் ரகுமான், வாழப்பாடி பேரூர் செயலாளர் ராமமூர்த்தி, கார்த்திகேயன், ஒன்றிய அமைப்பாளர் சத்யகுமார், ஐ. டி. விங் வீரா உள்ளிட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர முகாம் விடுதலை சிறுத்தைகள் திரளாக கலந்து கொண்டனர்.
வழி வழி விட்டு வாங்க. வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஏய் பின்னாடி வாடா, டேய் டேய்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, ரெட்டமலை சீனிவாசனாருக்கு
கூட்டாஞ்சாறு ஆக்குற மாதிரி நிக்காதீங்கடா, கொஞ்சம் அப்படியே தள்ளி நில்லுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, எழுச்சி தமிழன் தம்பிகள் நாங்கள். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். தாயின் கருவிலிருந்து அறுபட்ட கழுத்தின் குருதியில் இருந்து
ஏய் இங்க கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, இங்க வந்துருங்க, இங்க இங்க வாங்க, இங்க லைன் போயிட்டு இருக்குது, வாங்க.
புறப்பட்டோம், புறப்பட்டோம், விடுதலை நோக்கி புறப்பட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
யார் அவன்?
தலைகீழ இருக்குது.
மதுவை ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம், மனித வளம் காப்போம். மதுவை ஒழிப்போம், மனித வளம் காப்போம். மதுவிலக்கு, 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 அதுவே சிறுத்தைகளின் இலக்கு. மதுவிலக்கு, மதுவிலக்கு, அதுவே சிறுத்தைகளின் இலக்கு. மதுவிலக்கு, மதுவிலக்கு, அதுவே சிறுத்தைகளின் இலக்கு. எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே மது ஒழிப்போம், மது ஒழிப்போம், மது ஒழிப்போம், மது ஒழிப்போம், மனித வளம் காப்போம். எழுச்சி தமிழர் தலைமையிலே மது ஒழிப்போம், மது ஒழிப்போம், மனித வளம் காப்போம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.